Hello world for ever. இந்த உலகத்தில் தலைமுடியை வச்சு மிகப்பெரிய பிஸ்னஸே வந்து நடக்குது. ஸோ இந்த தலைமுடி வந்து உதிர்தலுக்கும் பல பிஸ்னஸ் இருக்குது. அதே போல் தலைமுடி வந்து இளநரை கண்டிஷன் வருது பார்த்தீங்களா? ஸோ அந்த இளநரை வந்து சின்ன வயசுலேயே வந்து முடி வந்து வெள்ளை கலரில் ஆயிடுது. ஸோ இதுக்கு என்னென்ன ரீசன்ஸ்லாம் இருக்கலாம், இதை பற்றின ஒரு சில மித்தெல்லாம் இருக்கும். தேன் வந்து தடவிட்டா, இல்லை வந்து லெமன் தடவிட்டா, இல்லை காபி டீ வந்து குடிக்கிறதுனால நமக்கு இளநரை வருது அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் மித்து. அதாவது ஸோ இந்த என்னென்ன காரணங்களால வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜெனட்டிக்ஸ், மரபியல் குறைபாடுகள். அதாவது மரபியல் ரீதியாக இப்போ வந்து அப்பா அம்மாவுக்கு இல்லை தாத்தா பாட்டிக்கு இந்த மாதிரி இளநரை இருந்துச்சுன்னா நமக்கு வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. First genetics. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து மெலனோசைட் அப்படின்னு சொல்லக்கூடிய செல் வந்து மெலனின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிக்மெண்ட்டை சுரக்கிறதுனால தான் நம்மளுடைய முடி வந்து கருப்பு நிறத்தில் வந்து இருக்குது. ஸோ இந்த மெலனின் கண்டென்ட் வந்து ரொம்ப கம்மியாகுது அப்படின்னா வந்து நமக்கு இளநரை வர்றதுக்கு அதிக சான்சஸ் வந்து இருக்குது. அதில் first of all genetics. Second பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி, ஏதாச்சும் உங்களுக்கு ஊட்டச்சத்துக்கள் வந்து குறைபாடு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வரலாம். So vitamin B12, vitamin D, iron, copper, so இந்த மாதிரி ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்லாம் வந்து அதிகமாக எடுக்காமல் இருந்தோம்னா நமக்கு இந்த மாதிரி குறைபாடுகள், ஊட்டச்சத்துக்கள் குறைபாடுகள் இருந்துச்சுனாலும் நமக்கு வரலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு அடிக்கடி வந்து அதிகமாக வந்து ரொம்ப நீண்ட காலமாக ஸ்ட்ரெஸ்ஸுலேயே இருக்கீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இளமையிலேயே வந்து முடி வந்து நரைக்கலாம். ஸோ வெள்ளை கலரில் ஆகலாம். ஸ்மோக்கிங் வந்து அதிகமாக ஸ்மோக் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த இளநரை வர்றதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ரீசன்ஸ், அதாவது ஜெனட்டிக்ஸை தவிர இந்த மாதிரி ஊட்டச்சத்து குறைபாடு, ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் நம்மளாலே கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இதிலேருந்து எப்படி நம்ம மீண்டு வர்றது அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம கையில் தான் வந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபுட்டை வந்து எடுத்துக்கிறது, ஸோ நியூட்ரிஷன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஃபுட்டை எடுத்துக்கிறது, கிரானிக் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து வந்து கம்மி பண்ணிக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கையில் வந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணும்போது நம்ம இந்த இளம் நரை அந்த சின்ன வயசுலேயே வந்து முடி நரைக்கிறத வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ அதே போல் ஹேர் ஃபால் சொல்யூஷனுமே வந்து நிறைய நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சினால் வந்து வரலாம். ஸோ அதையும் வந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய சாப்பாடு முறையில் தான் வந்து இது ரிலேட்டடாக சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.